Siragadikka Aasai சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா மனோஜ் ரோகிணியும் ஒரு காரை வாங்கிக்கிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி இறங்குறாங்க. இறங்குனது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி ஆரத்தி தட்டோடு வர சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம meena வந்து முத்துவுக்கு காரு வாங்கி கொடுத்தப்ப நம்ம muthu எல்லாத்தையும் கீழே வர வச்சு அந்த காரை எல்லாத்துக்கிட்டையும் காமிச்சாப்புல இல்லையா பெருமையா, அதே மாதிரியே நம்மளும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரோகிணி எல்லாத்தையும் கூப்பிட்டு நாங்கள் கார் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ உழைச்சி தன்னோட காசில் வாங்கின மாதிரி பந்தா காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம muthu இந்த காரை பார்த்துட்டு எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னு கேட்கும்போது நாலரை லட்சமோ நாலு லட்சமோ சொல்கிறாங்க. ஏன்டா ரெண்டு லட்ச ரூபா கூட வராது இந்த காரை போய் நாலு லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரவி இருந்துக்கிட்டு மனோஜ்கிட்ட கார்லாம் வாங்கியிருக்கல ட்ரீட் கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்குறப்ப ஆளுக்கு ஒரு பீர் தான் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா பீரை வாங்கிக்கிட்டு நம்ம மனோஜ் மெத்தைக்கு வராப்புல. ஸோ நம்ம muthu வந்து இல்லை இல்லை எனக்கெல்லாம் வேணாம், நான் ஏற்கனவே குடிக்க போய் தானே இவ்வளோ பிரச்சனை ஆகிடுச்சு, குடிக்காமையே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கெட்ட பேர் ஆகிடுச்சு, நான் வந்து இன்றைக்கி குடிக்கிறதா இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி, ஸ்ருதி, நம்ம meena இவங்க மூணு பேருமே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ ரோகிணி வேணும்னே muthu தான் இன்றைக்கி குடிச்சுக்கிட்டு பாரு அலப்பறை பண்ண போகிறாப்புல அப்படின்னு முத்துவை தாழ்த்தியே பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் நம்ம meena இருந்துக்கிட்டு நான் என்ன சொல்கிறேன் பாருங்க, இன்றைக்கி muthu குடிக்கவே மாட்டார் அப்படின்னு meena அடித்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டைமில் இங்கே ரவியும் மனோஜும் மட்டும் தான் குடிக்கிறாங்க, muthu குடிக்கிறதே இல்லை, குடிக்கவும் இல்லை. ஸோ என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மேலேயும் சரி கீழேயும் சரி டிஸ்கஸ் போய்கிட்டே இருக்குது. ஸோ எந்த ஐடியாவை சொன்னாலும் இல்லை இல்லை அது செட் ஆகாது அது செட் ஆகாதுன்னு ரோகிணியும் சொல்கிறாங்க, மனோஜும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் நம்ம மனோஜுக்கு போதை தலைக்கு ஏறிடுச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து எல்லாருமே ஃபோன் பண்ணுறாங்க மேலே. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வரோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது மேலே வந்து ஒரே கலாட்டாவாக இருக்குது. யார் கலாட்டா பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜ் தான் குடிச்சுப்புட்டு கலாட்டா பண்ணுறாப்புல. ஸ்டெப்பில் இறங்குறதுக்கு பதிலாக மாடியிலேருந்து கீழே குதிக்க போகிறாப்புல. எப்படியோ ரவியும் முத்துவும் மேனேஜ் பண்ணி மனோஜை கீழே அழைச்சிக்கிட்டு வராங்க. மேலே கேட்குற சவுண்டை பார்த்துட்டு இங்கே ரோகிணி இருந்துக்கிட்டு muthu தான் குடிச்சுப்புட்டு கலாட்டா பண்ணுறாப்புல அப்படின்னு வேணும்னே முத்துவை பற்றி தாழ்த்தியே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கீழே இறங்கி வரும்போது தானே தெரியுது இது எல்லாமே பண்ணுறது மனோஜ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோகிணியோட மூஞ்சை பார்க்கணுமே அப்படி மாறிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.